அதாவது தயவுன்னு சொல்கிறோம், கருணைங்கிறோம், இரக்கம்ங்கிறோம். இதெல்லாம் எதற்காக அப்படின்னீங்கன்னா, ஒரு ஜீவகாருண்யம் பண்ணுறவங்க தான் இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறது. இந்த ஜீவகாருண்யம் பண்ணாதவங்கெல்லாம் யார் அப்படின்னீங்கன்னா, கண்ணிருந்தும் குருடர்களாக இருப்பவர்கள். யாரு? கண்ணிருந்தும் குருடராக இருப்பவர்கள் இந்த ஜீவகாருண்யம் பண்ணாதவர்கள் அப்படிங்கிற இந்த ஒரு வாசகத்தை இங்கே நான் பதிவு பண்ணுறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இந்த ஜீவகாருண்யம்ங்கிறது என்ன அப்படின்னீங்கன்னா, எல்லா ஜீவர்களுக்கும், அது ஆடா இருக்கட்டும் மாடா இருக்கட்டும், ஜீவன் உள்ள எல்லா ஜீவர்களுக்கும் நாம் அதை வந்து அன்பு காட்டி அதற்கு தேவையான விஷயங்கள், இப்போ உங்களுக்கு ஒரு தேவையான விஷயம் இருக்குது அப்படின்னா அதை செய்கிறதுலேருந்து மனித சுபாவம்ங்கிற எல்லா விஷயத்துலையும் நாம் வந்து அந்த தயவு, இரக்கம், கருணையை காட்டினாலே அது ஜீவகாருண்யம். அப்புறம் நான் வந்தபோது ஐயா சொன்னார், இன்னைக்கு என்ன நாளுக்காக நம்ம இங்கே சேர்ந்துருக்கோம்? தீபாவளி. ஓகே. அப்போ ஐயா சொன்னார், இது தீபாவளி இல்லை தீப ஒளின்னு.
ஆமென்.
ஆனால் அந்த இடத்துல எனக்கு ஒரு சின்னதாக ஒரு இது தோணுச்சு, இது தீபாவளி தான். காரணம் என்னென்னா, இங்கே உங்களுக்கெல்லாம் தீபாவளியை காமிக்கக்கூடிய ஐயா இருக்கிறதுனால இதை நம்ம தீபாவளின்னே சொல்லலாம். சொல்லலாமா? சரி. அப்புறம் ஐயா வந்து நான் இங்கே வந்ததனுடைய ஒரு முதல் விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, நம்ம deepam arakattalaiக்கு வந்தவங்கெல்லாம் கொஞ்சம் கை தூக்குங்க, யார் யார் வந்திருக்கீங்கன்னு. மொத்தம் நம்ம இதில் ஒரு 25 பேர் இருக்காங்களே ஐயா?
ஆமாங்க, ஆமாங்க.
25 பேர் இருக்காங்க. கை இறக்குங்கம்மா. இந்த 25 பேருக்கும் ஒரு விஷயம் வந்து உங்கள் மூலியமாக இந்த மக்களுக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடிய எங்களுடைய இந்த மகா மந்திரம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அதை நீங்கள் திரும்ப சொல்கிறத வச்சே ஐயா வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து நான் ஏற்படுத்தலான்னு இருக்கேன். பாலகிருஷ்ணன் ஐயா எங்களுடைய எல்லா இறைவனாக போற்றப்படுவர், வாழும் வள்ளல் வந்திருக்கிறார். அவரை வரவேற்பதில் எழுந்து நின்று எல்லாம் ஒரு மகாமந்திரம் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் எந்த அளவுக்கு திரும்ப சொல்கிறீங்களோ அதை வச்சு தான் நான் அந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மகாமந்திரம் சொல்லலாமா? நான் சொல்லும்போது நீங்கள் திரும்ப சொல்கிறத வச்சு தான் நான் அந்த நிகழ்ச்சியை நான் செய்ய போகிறேன். பொறுமையாக நிதானமாக சொல்லலாம். ஓகே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெருங்கருணை
தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி. இது எங்களுடைய மகாமந்திரம், வள்ளல் பெருமான் இயற்றிய மிகப்பெரிய மகாமந்திரம். அது மாதிரி அவர் ஒரு பாடல், அதாவது 1596 வரிகளை உள்ள ஒரு பாடலை இயற்றியிருக்காரு. அந்த பாடலினுடைய அந்த 1596 வரியையும் படிக்க நீங்கள் அதை திரும்ப படிக்க முடியுமாங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சியை நான் ஐயாட்ட கேட்டேன். நீங்கள் வாங்க, அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கலாம் அப்படின்னாரு. அங்கே 25 பேர் வர்றதோட சேர்த்து எவ்வளோ பேர் வர முடியுமோ வாங்க, நம்ம ஒரு ட்ரையல் பார்த்துட்டு அது ஒரு 1/2 an hour trial பார்த்துட்டு அதை பண்ண முடியுமாங்கிறத நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். deepam arakattalai நிறுவனர் தீபம் பாலா பேசுறேங்க ஐயா. நான் வந்து மைக் பேசுறது இல்லைன்னு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கேன். அதனால என்னோட குரல் கேக்குதா? ரொம்ப சுருக்கமா பேசணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா தீபத்துடைய செயல்பாடே என்ன அப்படின்னு கேட்டா, பேச்சு குறைவாக இருக்க வேண்டும், செயல் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் தீபத்துடைய கொள்கை. நிறைய பேர் பேசுவாங்க, கம்மியா செய்வாங்க. செயல் சமுதாய பணிகள் கம்மியா இருக்கும். அதனால நம்ம அது ஒரு கொள்கையாவே வச்சிருக்கோம். வந்து கடவுள் வந்து நமக்கு அறிவுல எல்லாமே உணர்த்திட்டார். இந்த பிறவி ஏன் கொடுத்தாரு, நமக்கான இன்ப துன்பங்களை ஏன் கொடுத்தாரு, குடும்பத்தை ஏன் கொடுத்தாரு, குழந்தைகளை ஏன் கொடுத்தாரு அப்படின்னு நமக்கு ஓரளவுக்கு அறிவு விளங்கும். அதாவது இந்த பிறவில நம்ம துன்பப்பட்டுட்டா, இப்போ துன்பம் வந்தா அதுக்கப்புறம் கட்டாயம் இன்பம் வரணும். இதான் வந்து இயற்கையின் நியதி. அதனால இப்போ வந்து உங்கள நிறைய பேரு பார்வை இல்லாம இருக்கிறீங்க. இது புறத்துலதான் உங்களுக்கு பார்வை இல்லை, ஆனா அகத்துல பார்வை இருக்கே இருக்கே.
ஆமா.
இப்போ நிறைய பேருக்கு புறத்துல பார்வை இருக்கும், அகத்துல இருட்டு இருக்கும். அதாவது ஊனக்கண்ணில் பார்த்தால் எல்லாமே குற்றம்தான், நம்ம ஞானக்கண்ணில் பார்த்தால் எல்லாமே சுற்றம் தான். அதனால நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த பிறவியில நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள், குறிப்பா நம்ம சுந்தரம் ஐயாவுடைய தெரியாது, அவருடைய நட்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்வை இல்லாமல் இந்த தனக்கென வாழாமல் மக்களுக்காக பிறருக்காக வாழ வேண்டும், பார்வையற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும் என்ற குணத்தோட ஏறக்குறைய 35 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் இருக்காரு அப்படின்னா, சேவை பண்றாருன்னா அந்த உயர்ந்த குணத்தை நான் பாராட்டுகிறேன்.
ஆமா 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 ஆமாங்க ஐயா.
தனக்கென வாழ்பவன் இருக்கையில் இறக்கிறான், பிறர்க்கென வாழ்பவன் இறக்கையில் இருக்கிறான். அதனால உயர்ந்த நிலையில, ஏன்னா சுயநலம் என்பது தப்பு கிடையாது. நான், என் குடும்பம், என் பிள்ளைங்க, இது வந்து சுயநலம், தப்பு கிடையாது. இந்த கடமையை செய்யும் போது அங்கு கடவுள் அருளுக்கு வேலை இல்லை. சின்ன விஷயம், முக்கியமான விஷயம். நான் என் மனைவிக்கு புடவை வாங்கி தரேன், என் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன்னா அதுல ஒரே ஒரு பர்சன்ட் கூட புண்ணியம் கிடையாது என்பது என்னுடைய அனுபவ அறிவு.
ஆ சரிங்க ஐயா.
புரியுதா ஏதாவது?
ஆமாங்க.
இதுவே நாம் பிறருக்காக செய்யும் போது, பிற உயிர்களுக்காக செய்யும் பொழுது அதுல புண்ணியம் காரியப்படுகிறது.
ஆமாங்க.
அதுக்காக தான் நம்ம deepam arakattalai என்ற ஒரு அமைப்பு மூலமா, சேவடிகள் மூலமா டெய்லி 3 வேளையும் உணவு கொடுக்குற பாக்கியமும், பல்வேறு தர்மசாலைகள் மூலமா டெய்லி 2000 பேருக்கு உணவு கொடுக்குற பாக்கியமும் கடவுள் கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இறைப்பணி செய்யறது. நம்ம கூட சேவடிகள் எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா சேவை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தொண்டு, சேவை, மனித நேயம் இருக்கும் வரை இந்த உலகத்தை கொரோனாவால அழிக்க முடியாது. ஒத்துக்கிறீங்களா?
ஆ ஆ.
இந்த உலகத்தை இந்த சுனாமின்னு ஒண்ணு வந்தது இல்லையா, அதனால அழிக்க முடியாது, இயற்கையால அழிக்க முடியாது.
அது அழிக்க முடியாது.
அதனால நம்ம தர்மத்தின் பாதையில் பயணிப்போம். வள்ளலார் கொடுத்த ஒரு அருட்பால சில வரிகள் மட்டும் சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேன். என்னன்னா, இந்த உலகத்திலேயே ஒரு உயர்ந்த குணம் எது அப்படின்னு கேட்டா அன்புதான். எது? அன்பாயிரு அப்படின்னு எல்லா மதங்களும் போதிக்குது. போதிக்குதா?
ஆமா.
நம்ம அன்பா இருக்குமா? இருக்கும், இருக்கும். எங்க இருக்கோம்னா நம்ம குடும்பத்துலதான் இருக்கும். இந்த பாப்பா வந்து இந்த குழந்தைய பளிர்னு அடிச்சுது. ஏன் அடிச்சிங்கன்னு தெரியாது. உங்க குழந்தைய நீங்க அடிக்கிறீங்க, தப்பு கிடையாது. அடிக்கிற குழந்தைய தான் நீங்களும் கொஞ்சம் போறீங்க. அப்போ இந்த நம்ம குழந்தை நான் சொல்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், கண்டிஷன் போடுறோம். அதனால அந்த அன்பை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது, இந்த அன்பு வந்து பெரிய டாபிக்கு, ரொம்ப சுருக்கமா சொல்றேன். வள்ளலார் சொல்றாரு, கடவுளை எப்படி அடையலாம் என்றால் அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையேன்ற.
படும் மலையே. ஆ.
என்ன சொல்றாரு? அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசேன்றார். அன்பெனும் குடில் புகும் அரசே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடவுளை தேடி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய அனுபவ அறிவு, நாம் கடவுளை தேடி கோவிலுக்கு செல்ல வேண்டாம், நாம் கடவுளை தேடி மசூதிக்கு செல்ல வேண்டாம், நாம் கடவுளை தேடி சர்ச்சுக்கு செல்ல வேண்டாம். கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்ல வரல, மசூதி போக வேணாம்னு சொல்ல வரல, சர்ச்சுக்கு போக வேணாம்னு சொல்ல. போனா தப்பு இல்லை. ஆனா கடவுள் நம்மை தேடி வர தயாராக இருக்கிறார். நாம் தகுதி பெற வேண்டும். என்ன புரிஞ்சுச்சா என்னன்னு? நாம் தகுதி பெற வேண்டும். அன்பெனும் குடில் புகும் அரசேன்ற வள்ளலார். எப்படி அன்பு இருந்தாக்கா அந்த குடிலுக்கு, அந்த உடம்புக்குள்ள கடவுள் வந்துருவாராம். அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படுபரம் பொருளேன்றார். இப்ப அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். இப்போ நான் வந்து எனக்கு என் மேல யாரும் அன்பு காட்டல அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ஒரு கற்பனை. என்கிட்ட யாரும் சுந்தரையா அன்பு காட்ட மாட்டாரு, சுவாமி சங்கரன் பிள்ளை அன்பு காட்ட மாட்டாரு, பரணி அன்பு காட்ட மாட்டாரு, இந்த ஐயா அன்பு காட்ட மாட்டாரு அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். நினைக்கிறேன் அல்லது சொல்றேன். ஆனா நான் அன்பு காட்டுறேனா? புரியுதா? அதாவது அன்பை பெற அன்பை காட்டு, அன்பு பெருகி வர ஆனந்தம் அடைவாய். என்ன வரும்? அன்பு பெருகி வர ஆனந்தம் அடைவாய். இதுதான் வள்ளலார் சொல்லியிருக்கார். நம்ம வாழ்க்கையில நமக்கு காசு பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, வீடு வாசல் இல்லைனாலும் பரவாயில்ல, என்ன வேணும்? இந்த அன்பின் மூலமாக நம்ம நிறைவை பெறலாம். ரெண்டாவது மகிழ்ச்சியை பெறலாம். நிம்மதின்னு சொல்லுவான்ல, வேணுமா நிம்மதி? எப்பதான் முடிப்பாங்களா, எப்பதான் வீட்டுக்கு போவோமோ, எப்பதான் சாப்பிடுவோம் அப்படின்னா துன்பம் வந்துடும். சரியா? இந்த நிமிடம் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். இந்த க்ஷணத்தில் நான் வாழ்கிறேன். இதோ சந்தோஷத்தை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இதோ அன்பை பற்றி நான் உணர்கிறேன். இந்த நிமிடம், இந்த நிமிடம், இந்த நொடி, இந்த இடம் இறைவன் வாழும் இடமாக பாவிக்கிறேன். சந்தோஷமா இருக்கே. ஒரு சின்ன ஒரு பிரேயர் பண்ணி முடிச்சுக்கிறேன். ஐயா நம்ம மயில் சுந்தரம் ஐயா அவர்களும் அவரை சார்ந்த நிர்வாகிகளும் இந்த வந்திருக்கக்கூடிய உதவியை பெற வந்திருக்கக்கூடிய குழுவிற்கும் ஒரு சின்ன ஒரு இது மட்டும் சொல்லிடுறேன். ஜோதி மாமலை அடிவாரத்துல பார்வையற்றவர்களுக்கு புகலிடம் தர நாம் deepam arakattalai முடிவு செய்திருக்கிறோம்.
ஐயாவுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டோம். விரைவில் இந்த பணிகள் நடக்கும். அதுக்கான பணிகள், அதாவது நம்முடைய அந்த கடைசி காலம் இந்த பிறவி முடியும் போது நிம்மதியா இறைவா, ஏதாவது புரியுதா என்னன்னு, எந்த ஆசையுமே கூடாது. எப்படி இருக்கணும்? நிறைவா இருக்கணும் நம்முடைய வாழ்க்கை. ரைட்? ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் பண்ணிட்டு முடிச்சுக்கிறேன். இதுவும் வள்ளலாருடைய பாடல் தான். முடிந்தால் அப்படி உணர்வோடு இது உணருங்கள். தீபஜோதி ஃபவுண்டேஷனுக்காகவும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்காகவும் உதவி பெற வந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்காகவும் தீபஜோதி நிறுவனர் சுந்தரம் ஐயா அவர்களுக்காகவும் அவருடைய குடும்பத்திற்காகவும் சந்ததிகளுக்காகவும் தீப அறக்கட்டளையின் சார்பாக உணவு கொண்டு வந்திருக்கக்கூடிய சேவடிகளுக்காகவும் பிரார்த்திக்கிறோம். எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று இப்பிறவியிலேயே தான தர்மங்கள் செய்து தொண்டு செய்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் சிவம் திகழ் ஞானமும் சித்தியும் பெற்று திருநிலைத்து நல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதம் பணிந்து பிரார்த்திக்கிறோம். நிதியே எம்முள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமழையே நின் பேரருள் வாழியவே. வாழியன் ஆண்டவன் வாழியன் கோணருள் வாய்மை என்றும் வாழி எம்மான் புகழ் வாழி என்னாதன் மலர் பதங்கள் வாழி மெய் சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. முடிந்தால் எல்லோரும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க சொல்லுங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க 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 வாழ்க. வள்ளல் யாருன்னா கொடுக்கிற குணம் யாருக்கு இருக்கோ, தொண்டு பண்ற குணம் இருக்கோ அவர்கள் எல்லாம் வள்ளல்களே. நன்றியா, சந்தோஷம், சந்தோஷம்.
உண்மையா அந்த இறைவனுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து எங்கே துன்ப துயரங்கள் இருக்கிறதோ அங்கே இயன்ற உதவிகள், எங்கே யார் சுகமில்லாமல் இருக்காங்களோ அங்கே மருத்துவ உதவி. அதாவது நம்முடைய இந்த ஜீவஜோதி ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே ஐயா அவர்கள் தான். ஏன்னா அருட்பெருஞ்சோதினு இருக்கிறதுனால நம்ம ஜீவஜோதினு வச்சு இப்போ ஐயா கூட சேர்ந்து நிறைய காரியங்கள் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடியே ஐயா வந்து பல சமூக நல தொண்டு நிறுவனங்களுக்கு அவங்க விழா நடத்தும் போது அங்கே வந்து எல்லாருக்கும் சாப்பாடு தயார் பண்ணி அங்கே கொண்டு வருவாங்க. எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போடுவாங்க. அது மட்டும் இல்லை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்வையற்றோர் மீது அவருக்கு அதிகப்படியான ஒரு அக்கறை உண்டு. ஏன்னா தெரியும் அது எப்படி எப்படின்னா, என்னை குறித்து ஏறத்தாழ 35-40 வருஷமா நன்றாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய அவர் தான் நம்ம ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள். அவரை வந்து என்ன சொல்லப்போனால் எல்லா அவருடைய குரலை கேட்டாலே எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சி. நான் அடிக்கடி அவருக்கு ஃபோன் பண்ணுவேன். சில நேரத்தில் ஐயாவுக்கு பேசக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நிறைய நிறைய வேலையில் ஈடுபட்டிருக்கிறாரு. ஆனால் மாதத்துக்கு ஒரு முறையாவது அவருடைய குரலை கேட்கும்போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். நான் போனாலே சரி, அங்கே என்ன கேட்பாருன்னா, ஐயா உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல போகிறேன், நம்ம பார்வையற்றோரை பற்றி தான் என்னுடைய கனவே எல்லாமே. என்னுடைய ஆசை என்னென்னா, நம்ம யார்கிட்டையும் கையேந்தக்கூடாது. ஐயா என்னால் முடியலன்னு சொல்லவே கூடாது. என்னால் முடியும், அந்த முடிகிறத வச்சு ஏதாவது ஒரு தொழில் பண்ணி நான் சொந்த காலில் நிற்கணும், தன்மானத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்கிற அந்த நிலைமையைத்தான் உங்ககிட்ட வந்து நான் எதிர்பார்க்குறேன். ட்ரெயினில் கூட யாராவது ஐயா முடியாது, எனக்கு கால் வலி கை வலின்னு சொன்னால் அந்த குரலை கேட்டாலே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். ஐயோ ஏன் இப்படி சொல்கிறான்னு தெரியலையே, நமக்கு எல்லா திறமையும் கடவுள் கொடுத்துருக்கிறாரு, பார்வை ஒன்று தானே இல்லை, பாக்கி நம்ம எல்லாமே நம்மளால செய்ய முடியுமே, ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் வருத்தப்படுவேன். ஆக எல்லாரும் வந்து கொஞ்சம் நம்ம தொழிலில் கண்டிப்பாக நாங்கள் ஊக்கமாக உழையுங்கள். நம்ம சொந்த காலில் நிற்கணும். இன்றைக்கு நாம் உதவி வாங்குவ நிலையில் இருந்தால் கூட வருகின்ற நாட்களில் அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அந்த நிலைமைக்கு கண்டிப்பாக நம்ம வரணும். பாலகிருஷ்ண ஐயா பார்த்தீங்கன்னா நமது பிள்ளைகள் படிக்கிறாங்க எத்தனையோ பேர், அவங்களுக்கு வந்து வருஷா வருஷம் இந்த கல்லூரி கட்டணம் கண்டிப்பாக நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க அந்த தீப அறக்கட்டளை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 25 குடும்பங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சொல்கிறாங்க அந்த குடும்பங்களில், ஐயா பசியாராமல் சாப்பிட்றோம், நாங்கள் இப்போ தான் சாப்பிட்றோன்றாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருக்கும் கண் தெரியாது, வீடு வாடகை வீடு. அவங்களுக்கு இந்த மளிகை பொருள் கிடைக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, ஏறத்தாழ ஒரு 20 நாளைக்கு மேலே இந்த மளிகை பொருள் எங்களுக்கு யூஸ் ஆகுது. ஆக இதை கொடுத்த ஐயா ஒரு நல்ல தயவாளருக்கு நான் எப்படி நன்றி சொல்றேன்னு தெரியலன்னு சொல்றாங்க. ஆக அவர் தேவை அறிந்து உதவி செய்யக்கூடியவர். அது மட்டும் இல்லை, இப்ப நீங்க உட்காந்துருக்கீங்களே, இந்த நாற்காலியெல்லாம் வாங்கி கொடுத்தவர் யாருன்னா அவர் தான். எல்லாரும் கரவொலி எழுப்புங்க, கை கத்து நன்றி கேட்போம். அது மட்டும் இல்லை, ஈமச்சடங்கு சில நேரத்தில் வரும்போது யாராவது இறந்துட்டாங்க, யாருமே இல்லைன்னா ஐயாவுடைய காதுல நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அதுக்குரிய ஏற்பாடு ஏதாவது ஒரு 5000 அனுப்புங்க, 10,000 அனுப்புங்கன்னு உடனே அனுப்பிவிடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு என் மீது என்னை குறித்து நன்றாக அறிந்து வைத்து இவர்கிட்ட போனா இந்த இது காரியம் நடக்கும் அப்படின்றத தெள்ள தெளிவாக உறுதியோடு அந்த காரியத்தை செய்து முடிப்பார். அது இல்லாம இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 300 பேருக்கு மேல எல்லாருக்கும் 1000 2000, முதல் தடவை 1000 அனுப்புனாரு, ரெண்டாவது தடவை எல்லாருக்கும் 2000 2000 கொடுத்தாரு. இது எவ்வளவு பெரிய உதவி பாருங்க. பல லட்சங்கள் கொடுத்து உதவிதார். அந்த நேரத்துல அவர் யார்ட்டையோ வாங்கி அதை சேகரிச்சு அதுக்கு நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய நல்ல மனசு பாருங்க. ஆக கண்டிப்பா அவருக்காக நீங்க எல்லாம் கடவுள்கிட்ட தினந்தோறும் நீங்க எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதத்தின் மூலமாக நீங்க கண்டிப்பா ஐயாவுக்காக உங்களை எல்லாம் பிரேயர் பண்ணும்படி நான் மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, வியாபார பொருள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி 100 பேருக்கு ஆளுக்கு 2000 ரூபா வீதமா நல்ல அழகான பைத்தச்சு எல்லாருக்கும் அந்த வியாபார பொருள் கொடுத்தாங்க. அதே மாதிரி முந்தைய ஒரு 2 தடவை அந்த மாதிரி வியாபார பொருள் கொடுத்துருக்குறாங்க. ஆக ஐயா வந்து என்னை பார்த்தா கேட்பாரு, ஐயா என்ன செய்யலாம் சொல்லுங்க, கண்டிப்பா நம்ம முயற்சி எடுப்போம், இறைவன் நமக்கு பக்கமா இருப்பாரு, அந்த உதவி நடக்கும் என்று சொல்வார். ஆகவே இப்படிப்பட்ட தயவாளரை நம்முடைய அமைப்பு, இந்த அமைப்பு ஏற்படுத்தி நாம் முதல்ல வந்து சுமையில் அந்த மூலமா பண்ணிட்டு இருந்தோம், நிறைய பண்ண முடியல. இதுக்கு தனியா Jeevajothi foundation for the blind அமைப்பு ஏற்படுத்தலாம்னு சொல்லி அதுக்குரிய ஏற்பாடு செய்யும்ன்ற பொழுது ஐயா வந்து முதல் முதல்ல 4 வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒரு 5-6 பேர் தான் உட்கார்ந்துருந்தோம். அப்பதான் ஐயா வந்து அவருடைய கையால இங்க வந்து வள்ளலாருடைய அந்த தாரக மந்திரம் சொல்லி இந்த இடத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். ஆகவே ஜீவஜோதி ஃபவுண்டேஷனுக்கு முழுக்க முழுக்க அது ஆரம்பிக்கப்பட்டு அதனுடைய வளர்ச்சி எந்த அளவுல இருக்குது அப்படின்னா ஐயாவுடைய முழு ஒத்துழைப்பு கண்டிப்பா அந்த பங்கு நம்மகிட்ட இருக்குது. ஆகவே தொடர்ந்து ஐயாவுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். இறுதியாக ஐயா அவர்கள் இப்பொழுது தலைமை உரை ஆற்றுவார்கள். நீங்க தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் சைலண்டா இருந்து, அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்ல நான் மறந்துட்டேன்.